அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6thலேருந்து 12th வரைக்கும் இலக்கண குறிப்பில் PART 3 video தான் பார்க்க போகிறோம். ஒரு 500 வினாக்கள் பார்க்குறதா வந்து சொல்லியிருக்கோம். அதில் PART 3 இன்னும் ஒரு 2 பார்ட்டில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, 6 to 12th new book எல்லாமே வந்து கவர் பண்ணிடுவோம். அடுத்து ஓல்டு புக். ஓகேவா? சரி, இன்றைக்கி நான் சில கேள்விகள் வந்து கொண்டு வந்திருக்கேன். கவனமாக கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரிஞ்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னடா அது இலக்கணமாக வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு ஒவ்வொரு கொஸ்டினும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சரியா? இதோட பயனை நீங்கள் குரூப் 4 எக்ஸாமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. ஸோ தூரமாக ஃபோனை வச்சுட்டு அப்படியே காதில் வந்து கேளுங்க, எத்தனை தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? முதல் கேள்வி வந்து பாருங்கள். பணப்பை இலக்கண குறிப்பு தருக. பணப்பை, இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறது ஆன்சர். பணத்தை கொண்ட பை அப்படின்னு சொல்லி வரும். சரியா? பால் குடம் இலக்கண குறிப்பு தருக. நான் கொஞ்சம் வேகமாக வந்து போகிறேன். ஏன் அப்படின்னா, நம்ம இப்போ இலக்கண குறிப்பு நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. சரியா? அதனால் ஸ்பீடாகவே வந்து போகிறேன். பால் குடம் இலக்கண குறிப்பு தருக. இதுவும் என்ன அப்படின்னா, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. பாலை உடைய குடம் அல்லது பாலை கொண்ட குடம் அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? மலை வீழ் அருவி இலக்கண குறிப்பு தருக. மலை வீழ் அருவி, இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, ஐந்தாம் வேற்றுமை தொகை. பொற்சிலை இலக்கண குறிப்பு தருக. பொற்சிலை, பொன்னால் ஆன சிலை அல்லது பொன்னால் ஆகிய சிலை அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மாட்டுக் கொட்டகை இலக்கண குறிப்பு தருக. மாட்டுக்கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? அப்போ நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் சரியா, பயனும் உடன் தொக்க தொகை. ஆடுகொடி வளர்த்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. இதெல்லாம் வந்து நிறைய டைம் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆடுகொடி வளர்த்தமிழ் பார்த்தீங்களா? ஆப்ஷனே வைக்காம விட்ருங்க. வினைத்தொகை. ஓகேவா? ஆடுகொடி வளர்த்தமிழ் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷனே கொடுக்கல. ஆனால் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. சரியா? வினைத்தொகை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆடுகொடி வளர்த்தமிழ் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா வினைத்தொகை அப்படிங்கிறது.
வெண்ணிலவு கருங்குவளை இலக்கண குறிப்பு தருக. வெண்ணிலவு கருங்குவளை பண்புத்தொகை. பனை மரம் இலக்கண குறிப்பு தருக. பனை மரம் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. மலர்விழி இலக்கண குறிப்பு தருக. உவமைத்தொகை. இரவு பகல் தாய் தந்தை இலக்கண குறிப்பு தருக. இரவும் பகலும் தாயும் தந்தையும் சொல்லி வரணும். ஸோ இது வந்து உம்மைத்தொகை. பசுவும் கன்றும் இலக்கண குறிப்பு தருக. வெளிப்படையாக வந்துருச்சு, எண்ணும்மை. பொற்றொடி வந்தால் இலக்கண குறிப்பு தருக. பொற்றொடி வந்தால் அன்மொழித்தொகை. சென்றனர் வீரர் இலக்கண குறிப்பு தருக. சென்றனர் வினை, வீரர் பின்னால் பேர் வந்திருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா வினை முற்று. வரைந்த ஓவியம் இலக்கண குறிப்பு தருக. இதில் கேட்கலாம், சார் தெரிநிலை வரும்ல, குறிப்பு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா புக்கில் உள்ளபடி நான் வந்து கொடுக்குறேன்ப்பா, சரியா? இதில் நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி சார் இதுக்கு வந்து இதுதான் வரும், சார் அதுக்கு வந்து அதுதான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஓகேவா? சரி, வரைந்த ஓவியம் இலக்கண குறிப்பு தருக. பெயரச்சம். தேடி பார்த்தான் இலக்கண குறிப்பு தருக. வினையச்சம். இளமுகம் இலக்கண குறிப்பு தருக. இளமுகம் இளமையான முகம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா பண்புத்தொகை. பூக்குலை இலக்கண குறிப்பு தருக. பூக்குலை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஏகுமின் இலக்கண குறிப்பு தருக. ஏவல் பன்மை வினைமுற்று. பேரழகு இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. முன்னீர் இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. புல்புழு இலக்கண குறிப்பு தருக. உம்மைத்தொகை. தங்குதல் இலக்கண குறிப்பு தருக. தொழிற்பெயர். நில் நில் இலக்கண குறிப்பு தருக. அடுக்குத்தொடர். ஏன்னா நில் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்துருக்கு. வீல் அருவி இலக்கண குறிப்பு தருக. வீல் அருவி.
இது என்ன ஆன்சர் அப்படின்னா வினைத்தொகை. பெரும்புகழ் இலக்கண குறிப்பு தருக. பெரும் புகழ் பண்புத்தொகை. இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அருஞ்சமம் இலக்கண குறிப்பு தருக. அருஞ்சமம் பண்பு, சாரி பெயரச்சம்ல பண்புத்தொகை. பண்புத்தொகை மேலே அடிக்கிறதுக்கு போல கீழே அடிச்சிட்டேன். சரியா? பண்புத்தொகை. அருஞ்சமம் அப்படிங்கிறது பண்புத்தொகை. எரிவாள் இலக்கண குறிப்பு தருக. எரிவாள் வினைத்தொகை. சுடுகாடு இலக்கண குறிப்பு தருக. என்னடா வா இந்த வார்த்தையில கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம், 11th 12th இருக்குது. சரியா? சுடுகாடு வினைத்தொகை. சுடுகாடு. அதுக்கப்புறம் கொல்புலி. ஓகேவா? கொல்புலியும் வினைத்தொகை தான் வரும். குறைகடல் இதுவும் வினைத்தொகை தான் வரும். பேசிடுக இலக்கண குறிப்பு தருக. பேசிடுக க வந்திருக்குது. ஸோ இது வந்து வியங்கோள் வினைமுற்று. புகழ் பண்பு இலக்கண குறிப்பு தருக. பாருங்க, பெரும் புகழ் அப்படிங்கிறது நம்ம என்ன பார்த்தோம்? பண்பு தொகைன்னு பார்த்தோமா? அதுவே அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகழ் பண்பு கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இருக்குது. சரியா? இது வந்து என்ன அப்படின்னா வினைத்தொகை. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குப்பா. புகழ் பண்பு பெரும் புகழ். சரியா? குழப்பக்கூடாது. புகழ் பண்பு அப்படிங்கிறது வினைத்தொகை. உடை அணிந்தேன் இலக்கண குறிப்பு தருக. உடை அணிந்தேன், உடையை அணிந்தேன் அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை. தெண்டிரை இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. தெண்டிரை அப்படிங்கிறது என்னது? பண்புத்தொகை. பிழையா இலக்கண குறிப்பு தருக. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். தமிழ் கவிஞர் இலக்கண குறிப்பு தருக. இரு பெயரொட்டு பண்புத்தொகை. மருண்டனன். மருண்டனன் டே நெடில் இல்லை குறில். மருண்டனன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஸோ நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 35 கேள்விகள் தான் வந்து எடுத்திருந்தோம். இந்த 35 கேள்விகளுக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு வந்து போயிருங்க. ஓகேவா? இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு அதிகபட்சமாக ஒரு 100 தான் வந்துருக்கும். இந்த 100 இலக்கண குறிப்பை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 6th to 12th இலக்கண குறிப்பை வந்து முடிச்சிருவோம். அதாவது நியூ புக் வந்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஓல்டு புக் தான் வந்துருக்கும். ஆனால் ஓல்டு புக்கில் எக்கச்சக்கமான இலக்கண குறிப்பு வந்து இருக்குது. சரியா? ரொம்ப இருக்குது. நம்ம அதில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து கவர் பண்ணுவோம்.